Hi friends, welcome to En Iniya Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் போயஸ் கார்டனில் இருக்க முக்கியமான செலிபிரிட்டிஸோட வீடை தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து dhanush சாரோட வீடு. ரஜினி சார் வீட்டோடலேருந்து ஒரு 200 to 300 meters தள்ளி தான் dhanush சாரோட வீடு இருக்குது. ஸோ ரீசெண்டாக தான் அந்த வீட்டை கட்டி முடித்தார் dhanush சார். வெளியேருந்து பார்க்கும்போதே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருந்துச்சு இந்த வீடு. நீங்களே பாருங்கள்.
I am the devil and you will call me Captain Miller.
என் பசங்க செலிபிரிட்டிஸ்லாம் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு போய் காமிச்சேன். அப்படியே அந்த இன்ஃபர்மேஷனை அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரசியலில் அம்மான்னு அழைக்கப்படுற Jayalalitha அம்மா வீடு தான் இது. ஒரு காலத்தில் ரொம்ப பரபரப்பான அந்த வீடு இப்போ ரொம்ப அமைதியாக இருக்குது.
J Jayalalitha என்னும் நான் Tamilnadu அரசின் முதலமைச்சர் என்ற முறையில்
இவங்கள வந்து இந்தியாவோட அயன் லேடின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் பவரானவங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரஜினி சாரோட வீடு. ஸோ ரஜினி சாரோட வீட்டு பார்த்தோன்னா என் கிட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Next இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் மீட் பண்ணலாம்.